சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, good morning. Welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். முதல்ல அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். நீர் வளம் பெருகுவது போல நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் செல்வங்களும் நோய் நொடி இல்லா வாழ்க்கையும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கரைபுரண்டு பெருக்கெடுத்து ஓட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி எல்லாம் ஓஹோ ஓஹோன்னு நம்ம தமிழ்நாட்டில் காவிரி ஆறு ஓடுற எல்லா இடத்துலையும் சரி, காவிரி ஆறு இல்லாத இடத்துலையும் சரி, அவங்கவுங்க கிணறு, குளம், குட்டை இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீர்நிலைகளில் இன்றைக்கி காவிரி தாயை மரியாதை செலுத்துகிறதும் அவளை கையெடுத்து கும்பிடுறதும் அவளுக்கு எல்லா படையல்களையும் படைச்சி அவள் மனம் குளிர அவளுக்கு ஆரத்தி எடுக்கிறது மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு பாரம்பரியமான திருவிழா போல் நடத்தக்கூடிய ஒரு விழாங்க இது. கல்யாணம் ஆன புது திருமண தம்பதிகள்லாம் இன்றைக்கி ஆடி பதினெட்டு போய் எல்லாம் சுவாமிக்கு ஆத்தங்கரையில் எல்லாம் கும்பிட்டுட்டு இன்றைக்கி தாலி பெருக்கி போடுவாங்க. இன்றைக்கி தாலி புதுசாக மாற்றுறவங்களும் இன்றைக்கி இந்த ஆடிப்பெருக்கில் தாலி மாற்றிப்பாங்க. தாலி மாற்றிக்கிறது இந்த ஆடிப்பெருக்கில் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி எப்படியோ அது மாதிரி நம்ம செஞ்சுக்க வேண்டியதாங்க. இன்றைக்கி கலந்த சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி பல வகையான சாதங்களை பிசைஞ்சு ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு எல்லாம் படைச்சிட்டு அங்கேயே உட்காந்து எல்லாம் எல்லோரும் இன்றைக்கி மஞ்சள் கயிறு பெண்களாக இருந்தால் தாலியிலையும் ஆண்களாக இருந்தால் கைகள்லையும் கட்டிக்கிட்டு அம்மனை மனம் குளிர கும்பிட்டுட்டு வர்றது ஒரு வழக்கங்க. நாங்கள் இன்றைக்கி வீட்டிலையே சாமி கும்பிட்றோம். அதனால் இன்றைக்கி நான் செய்யக்கூடிய சித்ரானங்கள், அதாவது வெரைட்டி ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், கல்கண்டு பொங்கலுங்க. இது மூணும் தான் நான் செய்கிறேன். நான் வந்து இதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு நல்லா குவிச்சு அளந்த மாதிரி பச்சரிசி எடுத்து அதில் ஒரு மூணு டம்ளர் தண்ணியை ஊற்றி நாலு விசில் விட்டு வேக வச்சு அந்த சாதத்தை நான் எலுமிச்சை சாதத்துக்கும் தேங்காய் சாதத்துக்கும் பிரித்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா ஆற வச்சுருக்கேங்க. இப்போ இந்த எலுமிச்சை சாதத்துக்கு மீடியம் சைஸாக உள்ள ஒரு மூணு எலுமிச்சை பழத்தை ஜூஸை எடுத்துகிட்டு அதிலேயே உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் போட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகா வந்து தேங்காய் சாதத்துக்கும் எலுமிச்சை சாதத்துக்கும், கருகப்பிலை தாளிக்கிறதுக்குங்க. இப்போ நான் இதை ஒன்று ஒன்றா தாளித்து உங்களுக்கு காமிக்கிறேன். கல்கண்டு பொங்கல் பண்ணும்போது அதையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லி காமிச்சு இன்றைக்கி எங்கள் வீட்டு ஆடி பதினெட்டை உங்களுக்கு நான் பூஜையோடு காட்டுறேங்க. நான் இப்போ இந்த தேங்காய் சாதத்துக்குங்க நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காயை அப்படியே சட்டியில் போட்டு நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ சேர்த்து இந்த மாதிரி கருகாமல் ஒரு லைட் ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுத்து இந்த இந்த தேங்காய் சாதத்துக்குன்னு எடுத்து வச்சுருக்கிற இந்த சாதத்தில் கலந்துடுவேங்க. அதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, கருகப்பிலை இதெல்லாம் தாளித்து இதோட சேர்த்துருவேங்க. இதில் ஆல்ரெடி நான் உப்பும் பெருங்காயமும் கலந்து தான் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தாளித்து கொட்டினா தேங்காய் சாதம் ரெடிங்க. இந்த எலுமிச்சை சாதத்துக்குங்க அந்த சாறுலேயே எல்லாம் மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வறுத்த நிலக்கடலை, கருகப்பிலை எல்லாத்தையும் தாளிச்சிட்டு இந்த எலுமிச்சை சாறை எடுத்து ஊற்றி இப்படி பொங்குனது அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே சாதத்தில் கலந்துட வேண்டியதுதான். இப்போ பாருங்கங்க, எலுமிச்சை சாதத்துக்கு தாளித்து தனியாக போட்டேன், தேங்காய் சாதத்துக்கு தனியாக தாளித்து போட்டேங்க. தேங்காய் சாதத்துக்குங்க ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து நிலக்கடலைங்க, கருகப்பிலை, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் தாளித்து இந்த சாதத்தில் சேர்த்துட்டேன். தேங்காய் சாதம் ரெடி. இப்போ நான் வந்து கல்கண்டு பொங்கலுக்குங்க ஒரு கப்புங்க, மெஷரிங் கப்பில் ஒரு கப்புன்னு கூட சொல்ல முடியாது. இந்த இந்த பாருங்க, இந்த டம்ளருங்க, இந்த சின்ன டம்ளரால் குவிச்சு அளந்த மாதிரி ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா அஞ்சு டம்ளர் இந்த டம்ளராலே தண்ணியை சேர்த்து குக்கரில் நல்லா பொங்கலுக்கு நம்ம குழைய வேக வைப்போம் இல்லையா, அது மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இதுக்கு வந்து ஒரு லிட்டரு பாலுங்க. நீங்கள் அந்த ஒரு லிட்ரு பாலை வெறும் பாலாகவே வேணும்னா நீங்கள் ஒரு லிட்டராக காய்ச்சிக்கோங்க. இல்லை அரை லிட்ரு பேக்கெட்டில் அரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இந்த வேக வச்ச சாதத்தை இதில் போட்டு நல்லா குழச்சி லோ ஃப்ளேமில் வச்சு சாதமும் பாலுமா ஒன்றா நல்லா குழஞ்சதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்புக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் போடலாங்க. ஸ்வீட் வந்து அவங்கவுங்க விருப்பம்தான், கூட குறைச்சி போடுறதெல்லாம். இந்த கல்கண்டை வந்துங்க அந்த பெரிய பெரிய அன்ஷேப்டாக கல்கண்டு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கல்கண்டை கடையில் வாங்கிட்டு வந்து அதை மிக்சியில் விப்பர் மோடில் கொஞ்சம் பொடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இந்த சாதம்லாம் நல்லா குழஞ்சதுக்கப்புறம் இந்த கல்கண்டை சேர்த்து ஆஸ் யூஷுவல் ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு, திராட்சை, ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம், நெய் இதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ண வேண்டியதாங்க. இப்போ பாருங்கங்க, அந்த அரை லிட்ரு பாலில் தண்ணியை கலந்து பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த சாதம் வேக வச்சு எடுத்து அதை நல்லா குழைச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் லோ ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டேங்க. சாதமும் பாலுமா நல்லா குழஞ்சி அப்படியே ஸ்மாஷாக இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாம் நெய்யில் வறுத்து சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம், ஒரு டீஸ்பூன் உப்பு, குங்குமப்பூங்க. குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், இருந்தால் சேருங்க, இல்லைன்னா தேவையில்லை. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேன். அடுத்தது இந்த கல்கண்டையுங்க நல்லா மிக்சியில் விப்பர் மோடில் பொடிச்சிட்டு இதோட சேர்த்துருக்கேங்க. ஒன்று ரெண்டு கல்கண்டு இருந்தாலும் பரவாயில்ல, இது கரையும் பொழுது வேகும்போது கல்கண்டு நல்லா கரைஞ்சி நல்லா ஸ்மாஷ் ஆகிடுங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி வாட்ரிஷாக தாங்க இருக்கும், பயப்படாதீங்க. இதே இன்னொரு half an hour one hour கழித்து பாருங்கள், அப்படியே சட்டியிலேருந்து அல்வா மாதிரி பேத்து தான் எடுக்கணும் நீங்கள், அந்த மாதிரி ஆகிடுங்க. அதனால் வாட்ரிஷாக இருக்குன்னு பயப்படாதீங்க, நேரம் ஆக ஆக இறுகிடுங்க. நம்ம சுவாமிக்கு படைக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. என்னங்க, ஆடி பதினெட்டுக்கு நல்லா சூப்பரான அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான பிரசாதங்கள்ங்க எல்லாம். லெமன் ரைஸ், கோகோனட் ரைஸ், கல்கண்டு பொங்கல், பொரி, பொட்டுக்கடலை, அவல், நாட்டு சக்கரை, டைமண்ட் கல்கண்டு, பேரிச்சம்பழங்க. சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி தேங்காய், வெத்தலை பாக்கு, பழத்தோட கும்பிட வேண்டியதாங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுங்க எங்கள் ஃப்ளாட்லேயே கீழே ஸ்டெம்புங்க. அந்த ஸ்டெம்புக்கு நாங்கள் ஆடி பதினெட்டு ஃபங்க்ஷன் பண்ணோங்க. நல்லா இலையை போட்டு கல்கண்டு சர்க்கரை பொங்கல் வச்சு பொரி பொட்டுக்கடலை எல்லாம் வச்சு தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் வச்சு கலசத்தில் வந்து தண்ணி, அந்த தண்ணியிலங்க கிராம்பு ஏலக்காய் பச்சைக்கற்பூரம் இந்த வாசனாதி திரவியங்கள் எல்லாம் மஞ்சத்தூள்னு தண்ணியில் எல்லாத்தையும் கலந்து அதில் வேப்பலை மாவலை ரெண்டையும் வச்சு ஒரு தேங்காயை மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சு வச்சுட்டு பிள்ளையாருங்க, வீட்டிலேயே ஒரு பிள்ளையார் இருந்தது விக்கிரகம், அந்த பிள்ளையாரை வச்சு எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு தூப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு தேங்காயை உடச்சி சூடத்தை காமிச்சு ப சாமி கும்பிட்டோங்க. அந்த கலசத்தில் தேங்காய் மேலேயே நம்ம வந்து கையில் கழுத்தில் தாலி கயிறுலெல்லாம் கட்டிக்கிற மாதிரி வீட்டில் உள்ள நபர்களுக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் கயிறுங்க வீட்டிலேயே ரெடி பண்ணி அந்த கலசத்து மேலேயே வச்சு அந்த கலசத்தை அம்மனாக பாவிச்சு கங்கா யமுனா காவேரி சிந்து ஜலஸ்மின்னு ஒரு மந்திரம் சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி மனசுக்குள்ளே நம்ம அதை நினச்சிக்கிட்டு வாழ்நாள் பூரா தண்ணி தரித்திரியம் இல்லாமல் குடிக்கிற தண்ணிக்கும் திங்கிற சோத்துக்கும் கட்டிக்கிற துணிக்கும் இருக்கிற இடத்துக்கும் வாழ்கிற வாழ்க்கைக்கும் கௌரவம் புகழ் அந்தஸ்து பெருமை நிம்மதி மகிழ்ச்சி ஆயுள் ஆரோக்கியம் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை எல்லாம் வேணுமா. பதினாறு செல்வ வளங்களையும் ஒருங்கே பெற்று எங்கள் குடும்பத்தை நல்லபடியாக வாழ வையம்மான்னு வேண்டிக்கிட்டு சூரிய பகவானுக்கும் தீபாரணையை காமிச்சு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு மனப்பூர்வமாக அருமையாக எல்லாம் செஞ்சோங்க. நாங்கள் எங்கள் ஃப்ளாட்டில் பின்னாடி அந்த இடத்தெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி கோலம்லாம் போட்டு ரொம்ப அருமையாக பூஜை பண்ணாங்க. இதை நான் இந்த ஒரு வருஷம் மட்டும் இல்லைங்க, வருஷா வருஷம் இது மாதிரி நான் செய்கிறதுங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் இருக்கிறது மாடியில் செகண்ட் ஃப்ளோரு, பட் கீழே இறங்கி வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி க்ளீனாக எல்லாம் சாமிக்கு படைச்சிட்டு சந்தோஷமாக மன நிறைவாக போய் காக்காய்க்கு சாதம் வச்சுட்டு சாமியை கும்பிடுவோங்க. நான் இந்த ஃப்ளாட்டில் நான் வீடு வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இருபத்தஞ்சி வருஷமாக இதை நான் தொடர்ந்து விடாமல் நான் செஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்னோடய பிறந்த ஊர் தஞ்சாவூர். ஸோ எங்கள் ஊரில் நாங்கள் காவிரிக்கு அவ்வளோ சூப்பராக நாங்கள் எல்லாம் படையல் போடுவோங்க. ஆற்றுக்கெல்லாம் சாதம் கட்டி எடுத்துகிட்டு போய் சூப்பராக. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் ரீசெண்டாக தண்ணி பிரச்சனையாக இருக்குன்னு ஐநூறு அடிக்கு புது போர் போட்டோம். அந்த போருக்கு எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாம் தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு எல்லாம் அருமையாக எல்லாம் சாமியை கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. மன நிறைவாக. அம்மா தாயே காவேரி தாயே, நல்லா மழை பொழிஞ்சி பூமியில் தண்ணி நிறைய ஊறி எல்லா உயிரினங்களுக்கும் தண்ணி தாகம் இல்லாமல் பயிர், விவசாயம், ஆறு, குளம், குட்டைன்னு எல்லாத்துலேயும் தண்ணி அப்படியே கரை புரண்டு ஓடி எல்லா ஓர் உயிரிலேருந்து ஆறு உயிர் வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும்மா தாயேன்னு மனசார வேண்டிக்கிட்டு ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை எங்களால் முடிஞ்சதை நாங்கள் எல்லாம் அன்றைக்கி ரொம்ப மிக சிறப்பாக பண்ணோங்க. நாங்கள் அன்றைக்கி சனிக்கிழமை இல்லையா, ஒம்பது டு பத்தரை ராவு காலம் முடிஞ்சதும் பத்தரை மணிக்கு மேலே எல்லாம் ஒரு பையில் போட்டு கீழே எடுத்துகிட்டு வந்து எல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு மன நிறைவோடு வீட்டுக்கு வந்தோங்க. மேலே வீட்லேயும் வந்து வீட்லேயும் பூஜை பண்ணோங்க எல்லாம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இது இப்போ அடுத்தது எங்கள் வீட்டு பூஜை ரூமுங்க. அந்த கீழே கலசம் வச்சு கும்பிட்டோம் இல்லையா, அந்த கலசத்தை அப்படியே மேலே மாடிக்கு எங்கள் வீட்டு பூஜை அறைக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு இங்கேயும் தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு சூடம் காமிச்சு இந்த பிரசாதம் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்செல்லாம் இந்த பிரசாதத்தை சுவாமி கிட்ட வச்சு இங்கேயும் எல்லாம் தேங்காய் வெத்தலை பாக்கு பழம்னு எல்லாம் உடச்சி அருமையாக சாமியை கும்பிட்டோங்க. இதாங்க எங்கள் பூஜா ரூம், குட்டி ரூம். அருமையாக எல்லா தெய்வங்களும் பெரும்பாலும் வச்சுருக்கேன் நான் எல்லாமே. இதெல்லாம் மஞ்சத்தில் வெள்ளி பிள்ளையார், ஆஞ்சநேயர், முருகர், அன்னபூரணி எல்லாம். இது வலம்புரி சங்கு. இதுக்கு அம்பாள்னால அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. இது நடுப்புற இருக்கிறது தான் எங்கள் குலதெய்வம் சத்யநாராயணா. எல்லா சுவாமியும் வச்சுருக்கேங்க பெரும்பாலும். பாருங்க, எல்லாம் நைவேத்தியம் பண்ணி சூப்பராக ஐயோ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க, ரொம்ப நிறைவாக இருந்தது. அம்மா தாயே, நீதாம்மா என்னைக்கு எங்களை காத்தருளணும். எங்கள் குடும்பத்தோடு இல்லாமல் எல்லா குடும்பங்களையும் நல்லபடியாக வாழ வைக்கணும்மா தாயே அப்படின்னு வேண்டிக்கிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் சாமியே பார்த்து கண்ணில் தண்ணி வந்துடுச்சுங்க. அம்மா தாயே நல்லபடியாக காப்பாற்றுமா எங்கள் எல்லாரையும் அப்படின்னு. என்னங்க எங்கள் வீட்டு பூஜை, ஆடிப்பெருக்கு பூஜை, உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் உங்கள் வீட்டு வழக்கப்படி நீங்கள் எப்படி செய்வீங்க, என்ன பண்ணுவீங்கன்றது தெரியாது எனக்கு. நான் எங்கள் வீட்டில் நாங்கள் வழக்கமாக எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன் நான். இதை விட என்ன சிறப்பாகவும் செய்யலாம் நீங்கள் எல்லாரும். பட் இருந்தாலும் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுங்கிற மாதிரி எங்கள் வீட்டு பழக்க முறைப்படி நான் எல்லாம் செஞ்சேங்க. இன்னும் காப்பரிசி கலரலாம், நிறைய பிரசாதங்களை நிறைய அடுக்கிட்டே போகலாங்க. ரொம்ப சிறப்பாக செய்யலாம். பட்டு முடிந்த வரைக்கும் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு அருமையாக சாமியை கும்பிட்டாச்சுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள்லாம் எப்படி கும்பிட்டீங்க, என்ன சொன்னீங்கன்றதை கமெண்ட்டில் போடுங்கங்க. எங்கள் வீட்டு பூஜை எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்கங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சிறப்பான இதை போன்ற ஒரு ஆன்மீக பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். காவிரி கரை புரண்டு ஓடுற மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நோனியொடில்லாத வாழ்க்கையும் நிறைந்து விளங்கட்டும். வாழ்த்துக்கள்.